ஹாய் மக்களே,
போன வீடியோவில் நம்ம கொல்லாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்ருப்போம். இந்த வீடியோவில் கொல்லாம்பழத்தில் இருக்க அண்டி எப்படி கேஷுவலில் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சட்டி எடுத்து அதில் நெருப்பை பற்ற வச்சுக்கணும். நெருப்பை பற்ற வச்சு அதை அப்படியே போடணும். இதுக்கு நல்லா காஞ்சி இருக்கணும் அந்த கேஷ்யூ நட்டு.
ஸோ காஞ்சி எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுருக்கணும். இது லைட்டாக வெடிக்கும் அங்கங்கே. ஸோ கவனமாக பண்ணுங்கள், பார்த்து பண்ணுங்கள், சின்ன பிள்ளைங்கள்லாம் பண்ணிடாதீங்க.
மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது, அதனால நல்லா அணைஞ்சிருச்சு நெருப்பு. அதனால பேப்பரை போட்டு மேலே கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டே இருந்தோம்.
கொளுத்தி கபகபான்னு பிடிச்சி எரிஞ்சிச்சு. நாங்கள் நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு கொளுத்தி கொளுத்தி அடுத்து பேப்பரெல்லாம் போட்டு கிண்டி கிண்டிகிட்டே இருந்தோம்.
அல்வாவை சட்டியில் போட்டு கிண்டுற மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோம்.
கடைசியில் கிண்டி லாஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க.
அப்படியே எல்லாமே கருகி போயிடுச்சு. உடச்சோன்னா அப்படியே மாவு மாதிரி போயிடுச்சு.
இதை வந்து என்ன என்ன பண்ணுறது, இந்த பாத்திரம் விளக்க தான் உதவும்.
இதை வச்சு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு தான் மிச்சமாக கிடச்சிச்சு.
நல்லா ஆண்டியை சுடும்போது எப்படியெல்லாம் சொதப்பக்கூடாதுன்னா இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் சொதப்பாமல் நம்ம பார்க்கலாம்.
டாட்டா, பாய்.
பாய்.